கிறிஸ்தேசுவுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கிறிஸ்தேசுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக இந்த திறவுகோல் என்னும் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த சில வாரங்களாக நம்ம எந்த ஒரு தலைப்பின் கீழாக இந்த திறவுகோல் நிகழ்ச்சியில் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம்னு சொல்லி பார்க்கும்பொழுது, பலிகள் அப்படின்ற தலைப்பின் கீழாக இந்த லேவியராகமத்தில் சொல்லப்பட்ட பொதுவான பலிகளை குறித்ததான தேவனுடைய சத்தியங்களை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இது வரைக்கும் எத்தனை பலிகள் நம்ம பார்த்துருக்கோம்னு சொல்லி பார்க்கும்போது, சர்வாங்க தகன பலி அப்படின்ற ஒரு பலியை பார்த்துருக்கோம். அதுக்கப்புறமா கடந்த வாரம் போஜன பலி அப்படின்ற ஒரு பலியை பார்த்துருப்போம். ஸோ கடைசியாக நம்ம அந்த போஜன பலியில் நம்ம போஜன பலி எதற்காக செலுத்தணும்னு சொல்லும் போது, தேவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களுக்காக தேவனுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய வகையில் செலுத்தக்கூடிய பலி தான் பார்த்தீங்கன்னா போஜன பலி அப்படின்றத பார்க்கணும். அந்த போஜன பலியில் மெயினாக தேவன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, நம்மளுடைய வாழ்க்கையை தேவனுக்காக அர்ப்பணிக்கணும். அந்த வாழ்க்கை எப்படி இருக்கணும்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி அந்த தேவன் எதிர்பார்க்கக்கூடிய கீழ்ப்படிதலோடு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாரோ அந்த வாழ்க்கைக்கு ஒத்த ஒரு வாழ்க்கையாக நம்மளுடைய வாழ்க்கை அர்ப்பணிக்கப்படணும் அப்படின்றத தான், அந்த ஒரு வாழ்க்கையை தான் தேவன் நன்றி செலுத்தக்கூடிய வகையில் எடுத்துக்கொள்வார் அப்படின்றதையும் நம்ம போஜன பலியில் பார்த்துருந்தோம்ன்றதை பார்க்குறோம். ஸோ அதனை தொடர்ந்து இந்த ஒரு வாரமும் திறவுகோல் நிகழ்ச்சியில் எந்த ஒரு பலியை குறித்து நம்ம பார்க்க போகிறோம்ன்றதை பார்க்கும் பொழுது, மற்றொரு முக்கியமான பலி, அந்த பலியை குறித்து ஒரு வசனத்தில் நம்ம வாசிக்கலாம் பாருங்க. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில், சமாதான பலிகள் என்மேல் சுமந்திருந்தது, இன்றைக்கு தான் என் பொருத்தனைகளை நிறைவேற்றினேன். பாருங்க, சமாதான பலிகள் என்மேல் சுமத்தப்பட்டிருந்தது அப்படின்ற ஒரு வசனம் நம்ம நீதிமொழி ஏழு பதினாலுல பார்க்குறோம். ஸோ இந்த வசனத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்ட சமாதான பலியை குறித்து தான் நம்ம இன்றைக்கான திறவுகோல் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்க்குறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
அன்பான சகோதர சகோதரிகளே, இப்போது சகோதரர் சொன்ன வண்ணமாக சரி, இன்னைக்கு நம்ம அந்த சமாதான பலியை குறித்து தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பார்க்க போகிறோம். ஸோ இந்த சமாதான பலின்ற ஒரு காரியம் இது வந்து கொஞ்சம் ஒரு பெரிய காரியம், அதுவும் தெளிவாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு காரியமாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். ஃபஸ்ட்டு இந்த சமாதான பலியினுடைய ஒரு நிழல் என்ன, அது குறித்து சொல்லப்பட்ட பிரமாணம் என்ன அப்படின்னு சொல்லி படிக்கும்போது இது எங்கெங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, லேவியராகமத்தில் முதலாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனத்திலேருந்து பதினேழாம் வசனம் வரைக்கும் இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். அது சர்வாங்க தகன பலி குறித்து, அது கூட சமாதான பலி குறித்து சொல்லப்பட்டிருக்கும். அதே போல் ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலிருந்து இருபத்தி ஓராம் வசனம் வரையிலும், அதுக்கப்புறம் அதே ஏழாம் அதிகாரத்தில் இருபத்தி எட்டாம் வசனத்திலிருந்து முப்பத்தி நான்காம் வசனம் வரை, அதுக்கப்புறம் முப்பத்தி ஏழாம் வசனம். ஸோ இங்கெல்லாம் இந்த சமாதான பலியை குறித்தான நிழல்கள், பிரமாணங்கள் நம்முடைய தேவனால் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இது என்னென்ன சொல்லப்பட்டிருக்குன்றதோட சுருக்கத்தை மட்டும் இப்போ நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ ஒரு சமாதான பலியாக நீங்கள் வந்து செலுத்தணும் அப்படின்னா அது எங்கேருந்து என்ன மிருகங்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னா, ஆட்டு மந்தையிலாவது மாட்டு மந்தையிலாவது. ஆட்டு மந்தையிலிருந்து எடுக்கிறதா இருந்தால் வெள்ளாட்டுக்கடாக இருந்தால் செலுத்தலாம், ஆட்டுக்குட்டியாக இருந்தால் செலுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஒரு மாட்டு மந்தையிலாக இருந்தால் ஒரு பசுவையோ அல்லது ஒரு காளையோ என்ன பண்ணான்னா கொண்டு வந்து செலுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ எந்த ஒரு பலிக்கும் சொல்லப்படாத ஒரு மிகப்பெரிய ஒரு காரியம் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே நீங்கள் வந்து ஆணோ அல்லது பெண்ணோ ரெண்டில் எது நீங்கள் என்ன பண்ணனா செலுத்தலான்றார். ஆனால் மற்ற பலிகள்லாம் பார்க்கும்போது ஆண்ன்ற ஒரு விஷயம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் பெண்ணும் எது இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம் சேர்த்து பண்ணலாம். அது ஜெண்டர் வந்து அங்கே என்ன பண்ணலன்னா ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணலை அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அடுத்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஒரு ஆடோ அல்லது ஒரு மாடையோ நீங்கள் வந்து கொண்டு போய் செலுத்தும் போது அதனுடைய பலி எந்த பலியின் மீது மேலே வைத்து இப்போ செலுத்தப்படணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சர்வாங்க தகன பலியின் மீது அதன் மேலே வைத்து தான் என்ன பண்ணணும்னா செலுத்தப்படணும்ன்றதான் பிரமாணம். நேரடியாக கொண்டு போய் பலிபீடத்தில் இருக்கக்கூடாது. சர்வாங்க தகன பலியின் மீது இந்த பலி செலுத்தப்பட்டால்தான் இது வந்து சுகந்த வாசனையான ஒரு பலி அப்படின்றது என்ன பண்ணியிருக்காருன்னா பிரமாணத்தில் சொல்லியிருக்கிறார். ஸோ அடுத்து இந்த பலி பொருளில் இருக்கக்கூடிய அது ஒரு ஆடோ அல்லது மாடோ அதில் இருக்கக்கூடிய குண்டிக்காய்கள் அப்படின்னு தமிழ் வேதாகமத்தில் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்னி. ஸோ இந்த கிட்னியும் அந்த கிட்னிக்கு மேலே இருக்கக்கூடிய கொழுப்பு, அப்புறம் அந்த மிருகத்தினுடைய கொழுப்பு, இது ரெண்டுமே இந்த சர்வாங்க தகன பலி இருக்கு இல்லையா, அதை மேலே வச்சு தகனிக்கணும் அப்படின்றது என்ன பண்ணுறாருன்னா சொல்கிறார். ஸோ இதெல்லாம் நிழல். ஏன் கிட்னி எங்கே சொல்கிறாரு, ஏன் கொழுப்பு சொல்கிறாருன்னா நம்ம பொருளை பார்க்க போகிறோம். அடுத்து இந்த சமாதான பலியினுடைய அந்த ஒரு காரியத்தினுடைய கீழே இருக்கக்கூடிய பலிகள், அதன் அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய பலிகள் என்னென்னா, வசனத்தில் எப்படி இருக்குன்னா, நீங்கள் சமாதான பலியாக பொருத்தனை பலி செலுத்துவாயானால், அப்போ அந்த பொருத்தனை பலி, ஸ்தோத்திர பலி, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிரதிஷ்டை பலி, இது மூணுமே சமாதான பலியின் கீழ் வரக்கூடிய ஒரு பலிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிப்படையாக இன்னும் கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னா, இந்த சமாதான பலியாக நீங்கள் கொண்டு வரக்கூடிய மிருகத்தினுடைய மார்கண்டம், அதுக்கப்புறம் அதனுடைய வலது முன்னந்தொடை, இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா பலி செலுத்தணும் அப்படின்னு என்ன பண்ணியிருக்காருன்னா சொல்லியிருக்காரு. இதெல்லாம் அடிப்படை. ஸோ இதனுடைய பொருள்களை இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, உள்ள போய் பார்க்கும்போது பொதுவாக பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட பலிகள் யாரை அடையாளப்படுத்துகிறது அப்படின்னு பார்க்கும்போது அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அடையாளப்படுத்துகிறதுன்றதுக்கு இந்த பலிகள் குறித்தான காரியங்களை நம்ம தொடர்ச்சியாக எப்போ ஸ்டார்ட் பண்ணோமோ அப்போத்திலிருந்து நம்ம சொல்லிட்டு வரோம். ஸோ அதுக்கு ஆதாரமாக சொல்லப்பட்ட வசனம் கொலோசெயர் ரெண்டுல பதினாறு பதினேழு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இங்கே சமாதான பலி நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி அடையாளப்படுத்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய முதலாம் முறையில் வந்து தன்னுடைய ஜீவனை அவர் மீட்கும் பொருளாக கொடுக்கும் பொழுது அவர் என்ன ஏற்படுத்தினார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சமாதானத்தை பிதாவாகிய தேவனுக்கும் மனுக்குலத்துக்கும் ஏற்படுத்தி கொடுத்து வைத்து போனார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இந்த சமாதானத்தை அவர் எப்போ வந்து ஏற்படுத்துறார் அப்படின்னா அவருடைய மரணத்தில். இப்போ பாருங்களேன், இந்த சர்வாங்க தகன பலி எதை அடையாளப்படுத்துதுன்றதை நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் பார்க்கும்போது அது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய மீட்கும் பொருளை அடையாளப்படுத்துது. அப்போ நிழலில் சர்வாங்க தகன பலி இருக்கு, அதுக்கு மேலே இந்த சமாதான பலி சொன்னார் இல்லையா, அதே மாதிரி தன்னுடைய ஜீவனாகிய அந்த மீட்கும் பொருள், அதாவது சர்வாங்க தகன பலி, அதை அவர் செலுத்தும் போது அதற்கு மேலாக எப்படி இந்த சமாதான பலி வைக்கப்பட்டதோ அதே போல அது மூலமாக தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார் அப்படின்னா தேவனுக்கும் மனுஷனுக்கும் சமாதானத்தை ஏற்படுத்தினார். ஸோ இதுக்கு சில வசனம் நம்ம படிக்கும்போது பாருங்க, ரோமர்ல ஐந்தாம் அதிகாரத்துல முதலாம் வசனம் நம்ம படிக்கும்போது, இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம் அப்படின்னு என்ன பண்ணியிருக்காருன்னா சொல்லியிருக்கிறார். அதே போல எபிரேயர்ல பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் நம்ம படிக்கும்போது, ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால். ஸோ இது வந்து நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய அந்த சிலுவை மரணத்துல அவர் மரிக்கும்போது அங்கே திரைச்சீலை ரெண்டாக கிழிஞ்சது இல்லையா? ஸோ அந்த ஒரு காரியத்தை அடையாளப்படுத்துது. ஸோ அப்போ இந்த சமாதானத்தை நமக்கு என்ன பண்றார் அப்படின்னா அவருடைய மரணத்தின் மூலமாக அவர் ஏற்படுத்தினார். அதான் சமாதான பலி அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்படிதான் சமாதான பலி நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அடையாளப்படுத்துது. இப்போ இது நமக்கு வரும்போது இது எப்படி நம்ம பொறிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நாம் இயேசு கிறிஸ்து மூலமாக நம்முடைய ஆண்டவர் மூலமாக தேவனிடத்தில் சமாதானம் பெற்றுக்கிட்டோம். இதை பெற்றுக்கொண்டதுக்கு நன்றி கடனாக நாம் மறுபடியும் செலுத்தக்கூடிய பலிகள் தான் இந்த சமாதான பலிகள். இப்போ நாம யாருக்கும் போயிட்டு இந்த இடத்துல போய் இயேசு கிறிஸ்து நம்முடைய ஆண்டவர் ஏற்படுத்துகிற மாதிரி சமாதானம் பண்ண போறதில்லை. இங்கே நாம் பெற்றுக்கொண்ட சமாதானத்துக்கு ஒரு நன்றி கடனுள்ள ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதுதான் இந்த சமாதான பலி. இது எப்படின்னா நம்ம என்ன பண்ண போறோம்னா பார்க்க போகிறோம். ஸோ அது தொடர்ந்து படிக்கும்போது இந்த ஒரு சமாதான பலியை நீங்கள் செலுத்தும் போது அது ஒரு ஆணாக இருக்கலாம் அல்லது ஒரு பெண்ணாக இருக்கலாம், மாட்டு மந்தையிலாவது ஆட்டு மந்தையிலாவது நீங்கள் வந்து செலுத்தலாம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது ஏன் இந்த இடத்துல ஒரு பெண் என்ற விஷயத்தை சேர்த்தாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, உங்களால் எது கொடுக்க முடியுதோ அதை என்ன பண்ணிடுங்கன்னா தேவனுக்காக கொடுங்க. அல்லது ஆணாக இருந்தாலும் சரி, அது பெண்ணாக இருந்தாலும் சரி, என்ன பலியாக இருந்தாலும் அது தேவனுக்காக கொடுங்க. ஆனால் எது கொடுக்கறதா இருந்தாலும், எந்த பலி நீங்கள் செலுத்துறதா இருந்தாலும், அது ஆணானாலும் பெண்ணானாலும் அது சர்வாங்க தகன பலியின் மேல் வைத்து தான் அது செலுத்தப்படணும். அப்போதான் அது சுகந்த வாசனையான பலி. அப்போ சர்வாங்க தகன பலினா எதை குறிக்குது, எதை சொல்ல வர்றாரு அப்படின்னா, நாம் நம்முடைய வாழ்க்கையில் செலுத்தக்கூடிய ஒவ்வொரு பலிகளும், முக்கியமாக இந்த சமாதான பலின்ற ஒரு காரியம், இது எது அடிப்படையாக கொண்டுதான் இருக்கணும்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய மீட்கும் பொருளை அடிப்படையாக கொண்டுதான் இருக்கணும். அப்போதான் அது பிதாவாகிய தேவனுக்கு சுகந்த வாசனையாக கொண்டு போய் சேர்க்கப்படும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரிங்களா? அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஒரு சமாதான பலிக்கு கொண்டு வரக்கூடிய மிருகங்களுடைய அந்த ஒரு கிட்னியும் அந்த கொழுப்பும். ஸோ கிட்னி எதை அடையாளப்படுத்துது அப்படின்னா, இப்போது இந்த கிட்னியினுடைய ஒரு செயல்பாடு என்ன அப்படின்னா, அது பியூரிஃபை பண்ணக்கூடிய ஒரு வேலை செய்யுது.
சுத்திகரிப்பினுடைய வேலைகள். ஸோ இது எதை அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கிட்னி ஆனாலும் சரி கொழுப்பானாலும் சரி சர்வாங்க தகன பலிக்கு மேலே வச்சு தான் செலுத்தணும், கரெக்டுங்களா? அப்போது ஒரு பலியினுடைய வாழ்க்கையை நாம் வாழும்போது, பலிகள் நாம் செலுத்தும் போது அது தேவனுக்கு முன்பாக ஒரு பரிசுத்தமான ஒரு பரிசுத்தமாகக்கூடிய வாழ்க்கையாக நம்ம என்ன பண்ணணும்னா முன்னிட்டு அதை செலுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்து கொழுப்பு. கொழுப்பு எதை அடையாளப்படுத்துது அப்படின்னா, இந்த கொழுப்பு தகனிக்கப்படும் போது அதிகமாக என்ன பண்ணணும்னா இது எரியும். ஸோ ஏன்னா அதில் ஆயில் கண்டென்ட் இருக்கிறதுனால. ஸோ இந்த கொழுப்பு இதை எதை அடையாளப்படுத்துது அப்படின்னா நம்முடைய வைராக்கியம். ஸோ தேவனுக்கு முன்பாக அந்த மீட்கும் பொருளை அடிப்படையாக கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் காட்டக்கூடிய இந்த வைராக்கியமாக இருந்தாலும் சரி, இந்த பரிசுத்தமானாலும் சரி, அது மீட்கும் பொருளுடைய அடிப்படையை கொண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அடுத்த சில விஷயங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சமாதான பலிக்கு கீழே ஸ்தோத்திர பலி, பொருத்தனை பலி, பிரதிஷ்டை பலி, இது என்னென்னதை மட்டும் பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம் முடிப்போம். ஸோ இந்த ஸ்தோத்திர பலி எதை அடையாளப்படுத்துது அப்படின்னா, இது நாம் தேவன் கிட்ட இருந்து சமாதானத்தை பெற்றிருக்கிறோம் இல்லையா, இந்த சமாதானத்தை பெற்றுக்கொண்டதுனால நமக்கு என்ன பிரதர் ஒரு பெனிஃபிட் கேட்டிங்கன்னா, இந்த சமாதானத்தை பெற்றுக்கொண்டதுனால தான் நாம் புதிதும் ஜீவனமான ஒரு மார்க்கத்துக்குள்ளே போகணும். அதாவது பரம அழைப்பு நம்மளுக்கு என்ன பண்ணுச்சுன்னா கிடைச்சிது. ஸோ இதுலேயே ரோமரில் ஐந்தாம் அதிகாரத்தில் ரெண்டாம் வசனம் படிக்கும்போது அங்கேயும் என்ன பண்ணாருன்னா அதை தெளிவாக சொல்கிறாரு. ஸோ ஃபஸ்ட்டு அந்த சமாதானத்தை பற்றி சொல்லிட்டு, ரெண்டாவது அவர் மூலமாய், நம்முடைய ஆண்டவர் மூலமாக நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்று. அப்போ இந்த கிருபையில் பிரவேசிக்கும் ஸ்லாக்கியம்னா அந்த பரம அழைப்பு குறித்து அவர் என்ன பண்ணார்னா தொடர்ச்சியாக பேசுவார். அப்போது சமாதானத்தின் மூலமாக பரம அழைப்பை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த பரம அழைப்பை பெற்றுக்கொண்ட நாம் இந்த பரம அழைப்புக்குரிய இந்த வாழ்க்கையில் செலுத்தக்கூடிய இந்த ஒரு பலிகளுடைய விதங்கள் தான் இந்த மூன்று: பிரதிஷ்டை, பொருத்தனை, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஸ்தோத்திர பலி. அப்போ ஸ்தோத்திர பலி எதை அடையாளப்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா thanks giving. So சமாதானத்தை பெற்றுக்கொண்டோம் இல்லையா, அதுக்கு தேவனுக்கு செலுத்தக்கூடிய ஒரு thanks. அடுத்து இந்த ஒரு பொருத்தனை பலின்றது எதை அடையாளப்படுத்தும் அப்படின்னா, இப்போ பொருத்தனை அப்படின்னு சொல்லும்போது இப்போ உதாரணத்துக்கு இப்போ பழைய ஏற்பாட்டில் நசரேய விரதம்னு ஒன்று இருந்தது, தேவனுக்காக பண்ணக்கூடிய ஒரு பொருத்தனை. அப்போ தேவனுக்காக பண்ணக்கூடிய இந்த பொருத்தனை இந்த வாழ்க்கையில் நான் எதெல்லாம் தேவனுக்காக பொருத்தனை பண்ணுறனோ அதெல்லாம் நான் விட்டு தேவனுக்காக நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு சாக்ரிஃபைஸ், அந்த பொருத்தனை பண்ணி விடக்கூடிய காரியங்கள் எல்லாமே பொருத்தனை பலி என்ன பண்ணனா அது அடையாளப்படுத்தும் அப்படின்னு சொல்லி பார்க்கும். அடுத்து இந்த ஒரு பிரதிஷ்டை பலி. ஸோ பிரதிஷ்டைன்னும் போது இது பழைய ஏற்பாட்டில் இது யாரை பிரதிஷ்டை பண்ணுவாங்கன்னா ஒரு ஆசாரியர் என்ன பண்ணுவாங்கன்னா பிரதிஷ்டை பண்ணுவாங்க. இன்னைக்கு யார் ஆசாரியர்கள்? நாம் தான் ஆசாரியர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆசாரியர்களாக அழைக்கப்பெற்ற நாம் நம்மை தேவன் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு பிரதிஷ்டை பண்ணியிருக்கார், அனாயிட் பண்ணியிருக்கார். என்னன்னு? ஆசிரியனாக மாறுவதற்காக. அப்படி அனாயிட் பண்ணப்பட்ட நான் இந்த வாழ்க்கையில் தேவனுக்கு செலுத்தக்கூடிய அந்த பலியில் நான் எப்படி இருக்கேன் அப்படின்றது தான் இந்த மூன்று பலிகளும் அடையாளப்படுத்தும். ஸோ இந்த மூன்றுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன இயேசு கிறிஸ்து ஒரு திரைச்சீலை கிழித்தார்னு சொல்லி பார்க்குறோம்ல, எந்த திரைச்சீலை கிழித்தார்? பிரகாரத்திலிருந்து பரிசுத்த ஸ்தலத்துக்கு போகக்கூடிய திரையை அவர் கிழிக்கல, பரிசுத்த ஸ்தலத்திலேருந்து மகா பரிசுத்தக்குள்ளே போகிறதுக்கு ஒரு திரை இருக்குது பார்த்தீங்களா நடுவில், அதை தான் என்ன பண்ணார்னா கிழித்தார். ஸோ அந்த மகா பரிசுத்தலன்றது ஒரு மகிமையடையக்கூடிய ஒரு பரிசுத்தமான அந்த அழைப்பு என்ன பண்ணுதுன்னா அது அடையாளப்படுத்துது மகிமையடைந்த நிலைமையை. ஸோ அதை தான் தேவன் என்ன பண்ணியிருக்காருன்னா நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஓப்பன் பண்ணியிருக்கார் நமக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போது அதை நோக்கி ஓடக்கூடிய இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடியது தான் சம்மந்தப்பட்டது தான் இந்த மூன்று விஷயங்கள்: பொருத்தனை, ஸ்தோத்திரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரதிஷ்டை பலி. சரிங்களா? ஸோ இதில் சகோதர சகோதரிகளே, உங்களுக்கான ஒரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மார்க்கண்டத்தையும் வலது முன்னந்தொடையும் என்ன பண்ணுங்கன்னா அது பலி செலுத்துங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த மார்க்கண்டமும் இந்த வலது முன்னந்தொடையும் என்ன எதை அடையாளப்படுத்துது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணலாம், எங்களை தொடர்பு கொண்டோ அல்லது கீழே இருக்கக்கூடிய அந்த ஒரு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் என்ன பண்ணலாம், பதிவு செய்யலாம்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இதுதான் சமாதான பலி குறித்தான ஒரு அடிப்படையான காரியங்கள்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு வாரமும் நம்ம திறவுகோல் நிகழ்ச்சியில் இந்த சமாதான பலியை குறித்ததான ஆவிக்குரிய சத்தியங்களை மிக ஆழமாக நம்ம பார்த்துருப்போன்றதை பார்க்குறோம். ஸோ இதுலேயும் மிக முக்கியமாக சர்வாங்க தகன பலியோடு சேர்த்து தான் இந்த சமாதான பலி அந்த சமா சர்வாங்க தகன பலிக்கு மேலாக செலுத்தப்பட வேண்டும் அந்த பலிபீடத்தின் மேலே அப்படின்றத பார்த்தோம். ஸோ இதை நம்ம ஆவிக்குரிய வகையில் நம்ம பொருத்தி பார்க்கும் பொழுது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அந்த செலு சிலுவையில் செலுத்தப்பட்ட அந்த மரணத்தின் மூலமாக அதனை தொடர்ந்து நமக்கு என்ன ஒரு விஷயம் வந்துச்சுன்றதை பார்க்கும்பொழுது இந்த ஒட்டுமொத்த மனுக்குலமும் இழந்து போன அந்த தேவனோடு இருக்கக்கூடிய அந்த ஐக்கியமாகிய அந்த சமாதானம், உறவு அப்படின்ற காரியங்கள் சிலுவையின் மரணத்தினால் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த ஒட்டுமொத்த மனுக்குலத்துக்கும் கிடைத்திருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ இந்த ஒரு காரியங்கள் தான் சமாதான பலியினுடைய மிகவும் அடிப்படையான காரியங்கள்ன்றதை பார்க்குறோம். ஸோ இதை குறித்து ஒரு வசனம் கூட நம்ம வாசிச்சிருப்போம். அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கும்பொழுது ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில், விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். அப்போது இயேசு கிறிஸ்துவின் அந்த சிலுவையின் மரணத்தினால தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி சமாதான பலியை குறித்ததான அடிப்படை காரியத்தையும் இந்த பலியை நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படி செலுத்தணும் அப்படின்ற காரியங்களும் ஆழமாக பார்த்துன்னு தான் பார்க்குறோம். ஸோ இதனைத் தொடர்ந்து இன்னும் அநேக பலிகள் லேவியராகம புஸ்தகத்தில் இருக்குது. அதை வரக்கூடிய காலங்களில் நம்ம பார்க்கலான்றதை பார்க்குறோம். பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.